ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Vavubali வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாவுபலின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் என்னென்னு, ஏன் Vavubali கொண்டாடுறாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் இவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது இதுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முதல்ல தரேன். பட் இப்போ பேச போகிறதில்ல அதை பற்றி. வீடியோ ஓடும்போது அப்படியே டைரெக்டாகவே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே வரேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. வாவுபலின்னு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இந்த எங்கள் ஊர் மக்கள் இவ்வளோ அதை சிறப்பாக கொண்டாடுறாங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஏன் இந்த வாவுபலிக்கு இவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ் இருக்குங்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாவுபலின்னா என்னன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அதனோட வரலாறை பற்றி கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கர்க்கிடக வாவு அப்படின்ட்டு கேரளாவில் ரொம்ப வருஷமாக, 100 வருஷத்துக்கு முன்னாடி ராஜா காலத்திலேருந்தே கொண்டாடி வர ஒரு திருவிழா தான் இந்த Vavubali. இது கேரளாவில் நிறைய ஊரில், திருவனந்தபுரம், ஆலப்புழா, கொச்சின், திருச்சூர், பாலக்காடு அப்படி பல இடத்துல வந்து கொண்டாடப்படுது. மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆத்தங்கரையில் கூடி நம்ம முன்னோர்கள், இறந்து போன நம்ம முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக இந்த ஒரு திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து 1926 ஆரம்பித்தது. இன்னும் மக்கள் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. இது 99வது வருஷம். அப்போது வாவுபலின்னா என்ன? வாவுபலின்னா வேறு ஒன்றும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டம் முதல்ல கேரளாவோட சேர்ந்து தான் இருந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். கேரளாவோட சேர்ந்து இருந்தபோது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லாருமே இந்த வாவுபலியை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் Kuzhithuraiங்கிற ஊரில் தாமிரபரணி ஆத்தங்கரையில். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவிலேருந்து பிரிஞ்சு தமிழ்நாட்டில் சேர்ந்துருச்சு. இருந்தாலும் அந்த பழைய ட்ரெடிஷன்ஸை வந்து இன்னும் லைவாக வச்சுருக்கணுங்கிறதுக்காக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் Kuzhithuraiயில் இந்த Vavubali திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. இனிஷியலாக 3 நாளில் ஆரம்பித்த இந்த திருவிழா இப்போது 20 நாள் வரைக்கும் நடக்குது. ஆடி மாதத்தில் வர்ற முதல் அமாவாசை அன்னைக்கு தான் இந்த பலி கர்மம் அப்படிங்கிற ஒரு நான் சொல்லியிருந்தேன்ல, முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்குற அந்த பலி கர்மம் வந்து நடக்கும். இந்த வருஷம் அது ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடக்குது. ஸோ ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க திருவிழாவை. இந்த திருவிழா ஆடி மாதம் 1ஆம் தேதினா நம்ம ஜூலை 17ஆம் தேதி, 17ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த திருவிழாவில் பங்கேற்றுக்கோங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த Vavubali பொருட்காட்சியில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வாவுபலியோட ஆர்ட் கேலரி. இந்த வாவுபலியோட ஆர்ட் கேலரியில் மக்கள் அவங்களால முடிஞ்சது வரைகிறது, டெக்கரேட் பண்ணுறது, சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது, அழகான விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து வைப்பாங்க. அதுக்கு பரிசுகளும் உண்டு. இதில் வேறொரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, வாவுபலிங்கிறது ஒரு அசுர ராஜா, டீமன் கிங். அவரை வந்து விஷ்ணு பகவான் தோக்கடித்து நல்லதை நிலைநாட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அப்படியும் ஒரு ஐதீகத்துக்காக இந்த Vavubali திருவிழாவை கொண்டாடுறாங்க மக்கள். என்னதான் ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா மதத்தினவரும் சேர்ந்து கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா எல்லாருமே இந்த இதில் வந்து கலந்துப்பாங்க. மக்களோட இந்த பாரம்பரிய முறைகள் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வருஷம் வருஷம் இந்த திருவிழா நடைபெறுது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தமிழ்நாடு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுற டெங்கு தடுப்புக்காக ஒரு விழிப்புணர்வு. கொசு மாதிரி வேஷம் போட்டுட்டு இந்த மாதிரி விளையாட்டு காமிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. லைக் ஹார்டிகல்ச்சர், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. இதில் போக போக சொல்கிறேன் இது என்னென்னு. இந்த Vavubali திருவிழாவில் சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரிய ஆட்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு விஷயங்கள் நிறையா இருக்குது. பார்த்து ரசிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. நிறைய விளையாடுறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த Vavubali பொருட்காட்சியில் நடைபெறுது.
இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு போட் சஃபாரி, ராட்டினம், நாகக்கண்ணி, விதவிதமான பறவைகள், அனிமல்ஸ், இதெல்லாம் மிருகங்கள், இதெல்லாமே வந்து இந்த பொருட்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஒரு 4 வயசு பையன் அந்த கூட்டத்தில் தொலைஞ்சு போயிட்டான். அவன் நான் பார்த்தேன், பார்த்து போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அடையாளங்களை கொடுத்து அப்பா அம்மா கிட்ட ஒப்படைக்க சொல்லி ஒப்படைச்சிட்டாங்க. இதுதான் 99வது Vavubali பொருட்கண்காட்சி. Kuzhithurai ஆத்தங்கரையில் VLC ground அப்படிங்கிற ஒரு மைதானம் இருக்குது. அந்த மைதானத்தில் தான் நடக்குது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற இந்த பொருட்காட்சியில் ஏகப்பட்ட மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கிறாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த Vavubali கண்காட்சி கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒரு பெருமைன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாக வந்து சேர்ந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு போகிறத பார்க்குறேன். இந்த கண்காட்சியில் அது மாதிரி எமர்ஜென்சிக்காக ஃபயர், மெடிக்கல் ஹெல்ப்பு எல்லாமே கவர்மெண்ட் ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ யாருமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. எல்லாமே ப்ராப்பர்லி ஆர்கனைஸ்ட், எல்லாமே சிறப்பாக நடைபெறுது. இதுதான் வந்து இந்த Vavubali திடலோட பேர்ட்ஸ் ஐ வியூ, கழுகு பார்வை. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது மரணக்கிணறு. இதில் 3 காரு, 4 பைக்கு செவுத்தில் ஓட்டுவாங்க வண்டியை. ரொம்ப ரிஸ்க்கான விஷயந்தான், இருந்தாலும் அவங்க அதெல்லாம் ட்ரெயின் ஆகி பழக்கப்பட்டு ஓட்டுறவங்க. வேறு யாரும் வீட்டிலலாம் இதை ட்ரை பண்ண வேண்டாங்கிறத என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், சில பேருக்கு பயமாக இருக்கும். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும்.
ஸோ இந்த பொருட்காட்சியில் இந்த மாதிரி விதவிதமான மிருகங்கள், பறவைகள் இதெல்லாமும் டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பறவைகள், விலங்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளால வச்சுருக்காங்க. ஸோ நேரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒரு ட்ரெடிஷனை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக எல்லோரும்.
இந்த மாதிரி மலைப்பாம்பு குட்டியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. இதுதான் அந்த பொருட்காட்சியில் ரொம்ப ஃபேமஸான டெல்லி அப்பளம். 30 வருஷமாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் இதை. அண்ட் இது தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிற அந்த ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நடத்துகிற பிளான்ட் ஷோ. இங்கே வந்து விதவிதமான காய்கறிகள், பெரிய பெரிய பூசணிக்காய், பெரிய பெரிய மரச்சினி கிழங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஊரில் இப்படியெல்லாம் விளையுதா, இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ விளைச்சல் இருக்கா, இவ்வளோ காய்கறிகள் கனிகள்லாம் நம்ம ஊரில் இருக்காங்கிறது. ஸோ Vavubali யை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு அவுட்லைன் கொடுத்துருக்குறேன். மீதி உள்ளதை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒரு சிறப்பை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.